டீ கடைக்காரங்க இவங்க எல்லாம்
பெங்களூரு ஹைதராபாத் ஹைவே அனந்தபுரம் டோல்கேட்டு பேசிட்டு தான் வந்தோம். என்ன பேசிட்டு வந்தோம்னா, அனந்தபுரம் டோல்கேட்டில் எத்தனை வண்டி டீசல் போச்சுன்னு தெரியல, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பெண்குண்டாவில் டீ குடிச்சிட்டு பேசிட்டு வந்தோம். அதேமாரி அங்கே பாருங்கள், இப்போ தான் வந்தோம். நிறுத்திட்டு ஒவ்வொரு வண்டியை பார்த்துட்டு வந்தோம், ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு வந்தோம்.
எல்லாத்தையும் எடுத்து வேண்டிய வீடியோ கடைக்கு முன்னாடி ஆமணிக்கார டீசல் எடுக்குது தெரியாது.
பாருங்க, ஒரு வண்டி பூட்டை உடச்சி லாக்கை உடச்சி டீசல் எடுத்துக்கிறாங்க.
தெரியும் தெரியும்.
கேஎல்
தெரியும் தெரியும். முடிச்சுக்கிட்டா தெரியும், முடிச்சுக்கிட்டா
கேஎல்
தெரியாது.
இப்போ தான் டிரைவர் எதிர்த்து பார்க்குறாரு. நாங்கள் சொல்லிகிட்டே தான் வந்தோம், எத்தனை பேர் டோல்கேட்டில் டீசல் விட்டாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. டீசல்
கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. ஒரு கிலோமீட்டர் டோல்கேட் தாண்டி தாப்பாடு படுத்தா ஐயா
அப்படியே வாங்க, இன்னொரு வண்டி காமிக்கிறேன். மொத்தம் 3 வண்டி சொல்கிறாங்க.
3000 30,000 போச்சா?
அங்கே ஒரு 30 கிலோமீட்டருக்கு தான்டா கியாங்கா இருக்க முடியும்னு ஒரு அங்கே ஒரு 2 வண்டி டீசல் எடுத்துட்டாங்க. தயவுசெய்து நம்ம ஓட்டுநர் நண்பர்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, இதில் எடுத்துட்டாங்க, கழட்டி பார்த்துட்டு விட்டுட்டான்.
பஞ்சர் கடைக்கு காட்டு. ஏய் பஞ்சர் கடைக்கு வீடியோ ஆடு, எல்லாத்தையும் வீடியோ ஆடு, எல்லாத்தையும் வீடியோ ஆடுங்க.
ஆ ஆ
அம்மாடா வாக்க எவன் மட்டும் முதலியாகலாம்
எல்லாம் அந்த பஞ்சர் கடைக்காரன் பண்ணுறது தான்.
தமிழ் பேசுகிற
நீ கம்முனுடா,
நீ ஒன்றும் இல்லை, உங்களை நான் எதுவுமே சொல்லலை, உங்களை நான் எதுவும் சொல்லலை.
ஏய் கம்முனுரு.
கடைக்கு முன்னாடி கடைக்கு முன்னாடி ஆமணிக்கார் நிறுத்தி எடுக்குது. அதனால நானே பார்த்தேன் கடைக்கு முன்னாடி. அப்போ நீ பஞ்சர் வச்சுருவாங்க
பஞ்சர் கடை இது.
ரைட்டு. அவனை உங்களை குறை சொல்லல, உங்களை நான் குறை சொல்லல.
அவங்க என்னங்கிறாங்கன்னா, எப்படி எங்களை சொல்லலாம் நீ, எப்படி நீங்கள் எங்களை சொல்லலாம் பஞ்சர்
இங்கே நிறுத்தி எடுக்கிறாங்க, அது எப்படி தெரியாது போயிடும்.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருந்தாச்சு.
கடைக்காரன்னு ரொம்ப கோவப்படுறான் பாருங்க.
அப்போ
உன் கடைக்கு முன்னாடி நீ இருக்குன்னு சொல்லலன்னா,
ஆ
சும்மா அந்த மாதிரி சொல்ல வேண்டாண்ணா,
கடைக்கு முன்னாடி வந்து எடுத்தா அப்போ உன் கடையை நம்பி எப்படி படுக்கிறது?
கேரளா வண்டி டிரைவரு,
எப்படி பஞ்சர் விட்டு வருவான்?
பஞ்சர் கடைக்காரனுக்கு ஒரு லிங்க் இருக்குது.
எவன் பஞ்சர் விட்டு வருவான்?
ஏதாவது உங்களுக்கு என் மேல
ஆ
எப்படி பஞ்சர் விட்டு வருவான்?
டவுட் இருந்தா பாரு,
டவுட்லாம் கிடையாது. அப்போ அந்த கடைக்கு முன்னாடி எடுக்கிறான்.
இதாண்ட ஒரு 3 வண்டி,
அந்த மாதிரி சொல்ல வேண்டாம். எல்லா கடைக்காரன் அந்த மாதிரி இருக்காது.
ஏன் சார் வாடா வாடா வாடா, ஏய் வாடா வாடா.
ஆ 3 வண்டியில் எடுத்துட்டானுங்க டீசலு.
அப்போ இங்கே போய் தான் டீச்சர் போகுது. அப்போ நைட்டு இல்லை, நைட்டு ஹோட்டல் கடை வேணும்.
ஏற்கனவே ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் என் கம்பெனி வண்டியில் டீசலு 300 லிட்டர் எடுத்துட்டானுங்க தேவடியா பசங்க.
இவனுக்கு நல்லா அட்ரஸ் அடிக்கிறா. வாடா வாடா வாடா, வண்டி ஏறா நீ போ.
போலீஸுக்கு லிங்க் இருக்குது இதில்.
எல்லாத்தையும் சாப்பாடு
ஆ பார்ப்போம். எடுக்கும்போது இதை பார்த்துட்டோம்னா ஒரு கையோ ஒரு காலை உடச்சி விட்டுடலாம்.
எப்படி இவனுங்களுக்கெல்லாம் தெரியுதுன்னா, கர்நாடகாவில் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஆளுங்கெல்லாம் ஃபுல் பண்ணிட்டு வராங்க. டீசல் ஃபுல் பண்ணிட்டு வரும்போது இவனுங்களுக்கு அங்கேருந்து வர வண்டி டீசலு ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிறானுங்க. இந்த இங்கே ஒரு வண்டி, இந்த இது ஒரு வண்டி, சின்ன வண்டி கூட விடலை.
இங்க இருக்கிற போலீஸ்காரங்களே தனியாக்குறானுங்கண்ணா.
ஆமாம், போலீஸ்காரனுங்களே வந்து எடுக்க சொல்கிறது போலீஸ்காரங்க தான் அப்படிங்கிறாங்க.
என்னத்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது?
எவ்வளோ விடிய விடிய கஷ்டப்பட்டு. சரி போவோம். இதுவும் KL தான். அது KA 51, அது KA 1. இந்த பக்கம் 3 வண்டி, அந்த பக்கம் 4 வண்டி. அனந்தபூர் டோல்கேட்டு.
ಯಾರು ಬಂದಿರಂಗವ್ರೆ, ಸಿಕ್ಕಾಪಟ್ಟೆ ಚೆಲ್ಲಿ ಬರೀ 100 ಲೀಟರ್ ಮಾತ್ರ ತಗೊಂಡು ಯಾರು ಬಂದಿರಂಗವ್ರೆ.
సిఐ నెంబర్ వేసుకో, పక్కాడు సిఐ నెంబర్ వేసుకో. ఎత్తలేదు, వేసుకో.
கொஞ்சம் கடைக்காரன் போலீஸ் நம்பர் தரேன், போலீஸ்காரன்கிட்ட பேசி போலீஸை வர வை அப்படிங்கிறான். போலீஸை வர சொல்லி என்ன பிரயோஜனம்? எடுக்க சொல்கிறதே போலீஸ்காரங்களாக தான் இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, எல்லாம் ஆதங்க போகிறானுங்க.
అట్లా మాట్లాడకూడదు ఎవరైనా కానీ.
தயவுசெய்து ஓட்டுற நண்பர்களுக்கு இந்த டோல்கேட்லாம் படுக்காதீங்க. தாபா பெட்ரோல் பங்கு ஒரு 50 20 30 ரூபா போனாலும் பரவாயில்ல. தயவுசெய்து அந்தமாரி இடத்துல பார்த்து சேஃப்டியாக படுத்து தூங்குங்க. வெளியே நம்ம விடிய விடிய கண்டுபிடிச்சி ஓட்டிகிட்டு வந்து இதில் வந்து நம்ம டீசலை விட்டுட்டு காலையில் மண்டையை சொரிஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளோ பார்க்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். எப்படியும் ஒரு 30,000 வரும், 35,000 வரும் ஒரு வண்டிக்கு டீசலை ஃபுல் பண்ணிட்டு 300 லிட்டர் 350 லிட்டர் அடிச்சுட்டு வராங்க. 30,000 35,000 வரும். சரி, நன்றி நண்பர்களே. பொழப்பு பார்க்கலாம், நம்மளோட பொழப்பு.